மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நாம் இல்லற தர்மமாகிய களவியலை நிறைவாக நிறைவேற்றக்கூடிய களவியல் யோகாசனங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் வித்துப்பையை தூண்டக்கூடிய பயிற்சி பார்த்தோம். அடுத்து வெதரை தூண்டக்கூடிய பயிற்சி பார்த்தோம். அதுக்கு அடுத்து லிங்கத்தின் தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நீர்த்தாரை வர்மத்தை தூண்டக்கூடிய பயிற்சி பார்த்தோம். நேற்று பார்த்தது நம்முடைய எபிடிமிஸ் ஆர்கனையும் வேஸ் டிஃபரன்ஸ் டியூப்பையும் தூண்டக்கூடிய பயிற்சியை பார்த்தோம். அப்போ இந்த ஒவ்வொரு ஆர்கனும் உங்கள் மைண்டில் தெளிவாக இருக்கணும். முதல்ல டெஸ்டிஸ் அப்படி சொன்ன உடனே அது காட்சிக்குள்ளே வரணும். அதுக்கு அடுத்து எபிடிமிஸ் கற்பனைக்கு வரணும். அப்புறம் அங்கேருந்து போகக்கூடிய வேஸ் டிஃபரன்ஸ் டியூப் கற்பனைக்கு வரணும். அப்புறம் செமினல் வெசல் வித்துப்பை கற்பனைக்கு வரணும். அதுக்கு அடுத்து லிங்கத்தின் தலைப்பகுதி அந்த கொரோனா மசில் கற்பனைக்கு வரணும். இது வரைக்கும் அஞ்சு ஆர்கனை நாம் பார்த்துருக்குறோம். இந்த அஞ்சு ஆர்கனையும் இன்றைக்கி தனித்தனியாக ஞாபகப்படுத்த போகிறோம். நம்பர் ஒன், டெஸ்டிஸ்லேருந்து எபிடிமிஸ் ஆர்கன் வரைக்கும். டெஸ்டிஸில் மூச்சை இழுக்கிறோம், எபிடிமிஸில் விடுறோம். Number one. அடுத்த ஆசனம் வேஸ் டிஃபரன்ஸில் மூச்சை இழுக்கிறோம், வித்துப்பையில் விழுறோம். Number two. Number three, வித்துப்பையில் மூச்சை இழுக்கிறோம், லிங்கத்தில் விடுறோம். Number three. மூணே மூணு ஆசனம் தான் பார்க்க போகிறோம். ஈஸி. எவ்வளோ முடியுமோ தொடையை நல்லா விரிச்சுக்கோங்க. எவ்வளோ முடியுமோ தொடையை விரிச்சிடணும். அளவிடுங்க. ஒன் டூ, இங்கே பாருங்க.
Breathe in, breathe out, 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 breathe in, breathe out. புரியுதா? ஆமாம், பின்னாடி போகும்போது மூச்சை இழுக்கணும், முன்னாடி போகும்போது மூச்சை விடணும். இங்கே பாருங்க, Breathe out, breathe in, breathe out, breathe in. Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva, Om Shiva. புரியுதா? ரெடி? இதில் வந்து உங்கள் வஜ்ராசனத்தை எவ்வளோக்குள்ளே விரித்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நல்ல வீரியமாக இருக்கும். வஜ்ராசனத்தை நல்லா விரிச்சிடணும். ரெடி? இப்போ இழுக்கிற மூச்சு டெஸ்ட். இது நம்மளுடைய வித்து பையில் மூச்சை இழுக்கணும். விடுற மூச்சு பீனஸுடைய டிப்பு வழியாக வெளியே விடணும். ஒரு டுவெண்ட்டி கவுண்டிங் செய்யுங்க பார்ப்போம்.
Shiva, Om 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 Shiva. Om Shiva. Om Shiva. Om Shiva. Om Shiva. Om Shiva.
Relax.
Om Shiva.
Relax.
Om Shiva. Om Shiva.
எப்போ நீங்கள் முப்பத்தாறு கவுண்டிங் நீர்த்தாரை வர்மத்தில் மூச்சை அடக்குறீங்களோ அப்பொழுது உங்களது களவியல் திறன் உங்களுக்கு முழுமையாக கட்டுப்படும். நீங்கள் எவ்வளவு நேரம்னாலும் அந்த வித்துநாதத்தை லிங்கத்தின் தலைப்பகுதியிலேயே அடக்கலாம். எவ்வளோ நேரம்னாலும் அடக்கலாம். முப்பத்தாறு மாத்திரை விந்து அடங்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் உன் அனுமதி இல்லாமல் அது வெளியே போவே செய்யாது, அப்படியே நிற்கும். அதனால் நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இது நம்ம கலவியலுக்கு தேவைன்னா இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பயிற்சி நீ செய்ய செய்ய உன் மனமே உனக்கு அடங்கிரும். நீ என்ன நினைக்கிறியோ அதைத்தான் உன் மனசு செய்யும். உன் அனுமதி இல்லாமல் உன் மனம் எங்கேயும் போகாது. அடுத்து உயிரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை கற்பனை பண்ணுறீங்களோ அதுவாகவே நீங்கள் மாறிடுவீங்க. இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ நமக்கு ஐயா திருமூலரை பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓம் மூச்சை உள்ள இழுக்கணும். திருமூலநாதரே அப்படின்னு நினச்சாலே போதும், நாம் அப்படியே திருமூலராகவே மாறிடலாம். திருமூலராக மாறி அவருடைய காலத்தில் அந்த உலகத்திலே நம்மளால் பயணப்பட முடியும். அவர் வந்து ஒரு நூறு ஆண்டு வாழ்ந்த வாழ்க்கையை, அந்த நூறு ஆண்டுக்கான அனுபவத்தை நம்மளால் ஒரு நாள் வாழ்ந்து அனுபவிக்க முடியும்.
நல்லா புரிஞ்சுக்கோ. திருமூலர் அவர் காலத்தில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து சேர்த்த அனுபவத்தை நாம் இந்த பிராணனின் மூலமாக, இந்த பாவனை மூலமாக அந்த காலத்துக்கே போய் இருபத்தி நாலு மணி நேரம் தவத்தில் இருந்து நூறு ஆண்டுகளுக்கான அனுபவத்தை நம்மளால் பெற முடியும். காலம் கடந்து பயணப்படக்கூடிய இந்த கூடு விட்டு கூடு பாயக்கூடிய கலையை நமக்கு கொடுக்கிறது தான் இந்த பாவனை அப்படிங்கிற வித்து கட்டு பயிற்சி. அதனால் நீ செக்ஸுக்கு பயன்படுத்தனா பயன்படுத்திக்கலாம், மனசை அடக்கி பொருளாதாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா சித்தர்களோடு பயணப்பட்டு உன்னுடைய சூட்சம ஆற்றலை வளர்த்து கொள்ளலாம். அதனால் உனக்கு எது தேவையோ அதுக்கு பயன்படுத்திக்கோ. ஆனால் அதற்கு இந்த பயிற்சி தான் ஆதாரம். அதனால் எவ்வளவு முடியுமோ வித்துவை அடக்கி விடு. புரியுதா? ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு புரியுதா? சரி.